அடுத்ததாவது உரையாடல். ஜெயிலானி பைசல் மறுமை நாளை பற்றி உரையாடுவார்கள்.
ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா. நான் சோகமா இருக்கிற மாதிரி தெரியுதே, ரெண்டு நாளா ஒரு மாதிரி அலையிறிய, என்ன பிரச்சனை?
வலைக்கும் சலாம். ஒண்ணுமில்லை, என் கவலையை கேட்டா நீனும் கவலை ஆயிடுவ.
அப்படி என்னத்தான் கவலை, நானும் தெரிஞ்சு கொள்ளலாம்ல.
நேத்து நீ மாசாக்கு வரல, நம்ம ஹஜரத் மறுமைய பத்தி சொன்னாங்க, நாங்க எல்லோரும் அழுதுட்டோம்.
எந்த மறுமை இந்த முகத்துக்கு பின்னாடி இருக்கும்னு சொல்லுவாங்களே, அதுவா? அப்படி என்ன அதுல பயம் உனக்கு?
நாளை மறுமையில் நாம் எல்லோரும் எழுப்பப்படுவோம். இதுவரை உலகத்துல பிறந்தவங்க பிறக்க போறவங்க எல்லோரும் அங்க நிப்போம்.
அப்படியா? ஐயா, அப்பனா ஜாலிதான். நான் என் அண்ணாவே பார்த்ததே கிடையாது. நான் உலகுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் டிக்கெட் வாங்கிட்டாரு, அங்க பார்க்கலாம்ல.
அடப்பாவி, என்னடா வளருற? அந்த நாளுல உன் அத்தா அம்மா உன் சொந்த பந்தம் எல்லோரும் இருப்பாங்க. உன்னை பார்த்ததும் ஓடுவாங்க, நீ அவங்களை பார்த்ததும் ஓடுவ. எல்லோரும் தனக்கு தெரிஞ்சவங்க யாரும் பக்கத்துல வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. வந்தாங்கன்னா தெரிச்சு ஓடிடுவாங்க.
என்னடா சொல்லுற, ஒன்றும் புரியல, மண்டையே குழம்புற மாதிரி இருக்குது, கொஞ்சம் வழக்கமா சொல்லண்டா.
நாளை மறுமையில் நாம் இந்த உலகத்துல செஞ்ச நன்மை தீமை எல்லாத்தையும் இந்த உலக மக்கள் நாடி அடை போடப்படும். ஒரே ஒரு நன்மை குறைந்தாலும் மன்னிப்பு கிடையாது. தலகுப்புற நரகத்துல போட்டுடுவான். அத்தா அம்மா குடும்பத்தினர் ஊரே நின்றாலும் ஒன்னும் செய்ய முடியாது. என்னத்தான் செய்ய முடியும்? அவங்களே நம்ம நிலைமை என்ன ஆகும்னு பயந்தாரண்டு போய் நிப்பாங்க.
ஏ அப்படியா? ஏதாச்சும் காரணத்தை சொல்லி தப்பிக்க முடியுமா?
அல்லாஹ் என்ன நம்ம ஹஜ்ரத் மாதிரி நினைக்கிறியா? ஹஜ்ரத்தை வேண்டுமானா ஏமாத்திடலாம், அல்லாவை ஏமாத்த முடியாது. ஏன்னா அல்லாஹ் இந்த உலகத்துல நடக்கிற எல்லாத்தையும் பார்த்து வரான். அது மட்டும் இல்லை, நாம் எல்லோருக்கும் இரண்டு மலக்கு இருப்பாங்க. வலதுபுறத்துல நன்மை எழுதுற மலக்கும் இடதுபுறத்துல தீமை எழுதுற மலக்கும் இருப்பாங்க.
நம்ம நிலைமை என்னன்னு தெரில, நம்ம அத்தா அம்மாவோட நிலை என்ன ஆகுமோ?
பெற்றவரின் நிலை பிள்ளைகளை வச்சுதான். இங்க அவங்க பிள்ளைகளை கண்டிச்சு வளர்த்தா, ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள மதரசாவுக்கு அனுப்பியிருந்தா நாளை மறுமையில் உயர்ந்த கிரீடத்தை தலையில் வைத்து அல்லாஹ் தாலா கண்ணியப்படுத்துவான்.
இல்லாட்டி என்ன ஆகும்?
அவ்வளவுதான், நீதான் உன் பிள்ளை கெட்டு போக காரணம்னு நரகத்துல போட்டுடுவான்.
சரி ஃபைசல், எனக்கு ஒரு சந்தேகம். ஹஜ்ரத் அன்னைக்கு ஒரு நாள் மறுமையை எதிர்பாருங்களே என்று ஆர்வமூட்டி கூறினார்கள். ஆனா நீ என்னன்னா பயம் காட்டுறிய.
நல்லா விலக்கி வச்சுக்கோ ஜெயலானி. ஹஜரத் மறுமையை எதிர்பாருங்கன்னு சொன்ன காரணம், நாம் நல்லபடியாக தொழுது வணங்கி சொர்க்கவாசிகளாக இருக்கும் போதுதான். அந்த மாதிரி இருந்துனா மறுமை ஆர்வமாக எதிர்பாரேன். யாரு வேண்டாமண்ணா ஆனால் நரகத்துல உள்ள வேதனையை பற்றி பயப்படாம இருக்க முடியுமா? ஏன்பா நான் கேக்குறேன், கரண்ட்னால் உனக்கு பிரயோஜனம் இருக்கா இல்லையா?
ஏன் இல்லை, கரண்ட் மட்டும் கொஞ்ச நேரம் இல்லாட்டி உயிரே பேரும் போல ஆயிடுது.
பவா வலிக்கு இவ்வளவு பிரியமான கரண்டை கட்டி பிடிச்சுக்க வேண்டியதானே, உன் கூட சேர்த்து வச்சுக்க வேண்டியதானே?
அல்லல்லா, என்னப்பா சொல்ற? மொத்தமா போறதுக்கு நீ வழி சொல்றியா? என்னத்தான் பிரயோஜனம் இருந்தாலும் எப்படி நெருங்க முடியும்? நீ கூட கரண்ட் பாக்ஸ்ல டேஞ்சர்னு எழுதியிருப்பதை பார்த்ததில்லையா?
இதுதான் நானும் சொல்றேன், அதை நீ உன் வாயிலேயே கூறிவிட்டாய். இது போலத்தான் மறுமையில் எவ்வளவு பிரயோஜனம் இருந்தாலும் பயப்படாம இருக்க முடியுமா? கரண்ட்ல கொஞ்சம் அசால்ட்டா இருந்தாலும் கரிஞ்சு போயிடுற மாதிரி இந்த கரண்டை விட பல ஆயிரம் வாட்ஸ்கள் பவரானது, சும்மா பொசுக்கி தள்ளிடும் பாத்துக்க.
ஏதோ மசாக்கு வந்து போற, நம்மோட நிலைமையே நாம்னு தெரில. இதுல நம்ம அத்தாமோட நிலை எல்லாம் என்னாமுன்னு அஜ்ரத் சொன்னாங்களா?
ஆமா, பிள்ளைகளை வச்சுத்தான் பெற்றவர்களின் முடிவு. ஒழுங்கா நல்ல முறையில் வளராவிட்டால் அந்த குற்றம் பெற்றவர்களை தான் சாருமாம். தருதலையான பிள்ளைகளை இங்கேயும் தொல்லைத்தான், இவங்களால மறுமையும் நரகம்தான்.
இது என்னடா வம்பா போச்சு, இவன் செய்யறதுக்காக அவனுடைய பெற்றோருக்கு தண்டனையா?
இது ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் இல்ல ஜெயலா. நீ ஆரம்பத்துல நல்லா சொல்லி கொடுத்த அஜ்ரத்துமார்களை கண்டிக்க வேண்டாம். என் புள்ள நல்ல புள்ளத்தான் சொல்லி சொல்லி வளர்த்தாங்கல்ல, அவன் எப்படி திருந்துவான்? அவன் மிதிக்கத்தான் செய்வான். அப்ப வக்கணம் பேசினல்ல, இப்ப வாங்கிக்க.
அப்பனா சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அடித்து திருத்தி வளர்க்கணும், அப்படிதானே?
ஆமா, அப்படிதான். அப்படி மட்டும் ஒழுங்கா ஒரு பிள்ளை ஓதி குர்ஆன் மனப்பாடம் செய்திருந்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் தாலா சூரியனை விட ஒளியான கிரீடத்தை சூட்டுவான் அப்படின்னு நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
அப்படியா? இன்ஷா அல்லாஹ் நான் ஓதி குர்ஆன் முழுமையாக மனப்பாடம் செய்து ஹாஃபிலாக ஆகுவேன். என் அத்தாமாவுக்கு கிரீடம் வாங்கி தருவேன்.
பரவாயில்லையே, நேற்று நீ மாசாக்கு வரம்ல இப்படி உறுதி ஆயிட்டிய, வந்திருந்தனா எப்படி இருந்திருக்கும்?
சார், நேற்று நான் மஸ்ஸா வராம போயிட்டேனே, நாளை என் நிலைமை என்ன ஆகுமோ தெரியலையே.
பய பயப்படாதே, நமக்கு ஒரு நல்ல வழி உள்ளது. இனிமே விடாம மதரசாவுக்கு போய் ஹஜ்ரத் சொன்ன மாதிரி கேட்டு விடாம ஹஜ்ரத் சொன்ன மாதிரி கேட்டு விடாம ஐந்து வேளை தொழுது வருவோம். நம்ம வீட்டில் எல்லாத்தையும் தொழ சொல்வோம். இன்ஷா அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் அல்லாஹ் நரகத்தை விட்டு காப்பாற்றுவானாக, சொர்க்கத்தை தருவான்.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நானும் அதைத்தான் நினைச்சேன். நாளை முதல் ஒரு நாள் கூட இன்ஷா அல்லாஹ் லீவே போட மாட்டேன்.
அப்பனா நீ சொர்க்கவாசி தாம்போ. சரி வரட்டுமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்லபடியா சென்று. வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.